ஏய், என்ன இது? அதான் முடியுமா? என்ன இது?
இதுதான் பண்ருட்டி பலாப்பழம்,
என்ன பழம்?
பேரு பலா.
என்ன வேறு? டேய், வேறு எங்க இருக்குது?
பாக்க அடியில இருக்குது.
இது ஓட்டா
உள்ள இருக்கிற பலா சோலைய சாப்பிட
சாப்பிட
வண்டு ஓட்டு போட்டு போய்
கருவண்டு. எப்படி அப்ப தண்ணி கொண்டாடி சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குதே.
ஏய், புது சொம்படா.
புது சொம்பு நினைச்சுதான் பய சொம்பாயிட்டு இருக்கிற நீ. கண்ணை முடிக்கணும்.
குடிச்சு குடிச்சியா?
கை எங்க கழுவா?
தலை மேல தலை மேல.
எங்க ஊரு ஊரா இதே போல
ஏய், என்னடா செய்யறங்க?
முந்தி முந்தி வீணாக.
அடி வாங்கி போச்சு. அயலாட்டால் என் நாட்டின் மீது படையெடுத்து எப்பொழுது வருவான் வருவான் என்று என்னுடைய மனம் பழுது பழுது இருக்கிறதப்பா.
அப்பா, இருந்தாலும் நாடு கெட்டு விட்டதப்பா. அயல் நாடு சென்று வரும் பொழுது யாரோ ஒரு வழிபறி கல்லியன் என்னை பார்க்க வந்தான். என்னை பார்த்து என்னை தடுத்து என்னை கொல்ல வந்தான் அப்பா.
அழுத்தம்
ஐயோ, என்ன மருமகனே?
கொல்ல வந்தானா?
உண்மைதான் தந்தையே.
எந்த செவடியா பையன் சொல்லாத. அவன் தாலி அறுத்தவன் அவன் ஜெயிச்சு வருமோ செவடியா பையன் கூத்த தீர்த்த வேண்டிய கவலைப்படாத.
அண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சாண்ணா?
எவன் சொல்ல பாரு.
இல்லம்மா, எனக்கு எதுவுமே ஆகலம்மா.
என்னப்பா யாரப்பா?
என்னை கொல்ல வந்தான் தந்தையே.
ஐயோ
இந்நாட்டு அமைச்சர் ஆள வந்த நான் இருக்கும் பொழுது முகமுடி கொள்ளைக்காரர் இந்த நாட்டில் இருக்கிறார்களா?
அமைச்சரே, அன்பே,
ஏன்னா கொள்ளை அடிக்க போனது.
முகமுடி கொள்ளைக்காரர் அனைவருமே
அவனை பார்த்தால் எனக்கு பயமாக இருந்தது தந்தையே.
அப்படியா?
அவங்களை எப்படி நாட்டில் வர முடியும்?
சரிதா, நீ வாடி. ஐயோ, இருக்கிறேன். நல்லா இருக்கிறியா? அம்மா, எங்கடி போயிருந்த நீ?
ஐயோ செவடியா பையா தாலி அறுக்கம் எங்க தாலி அறுக்கம்.
எவ்வளவு நேரம் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். வாயி, சீக்கிரமா வாயி. ஏய் சரிதா, இங்க பாருடி. ஆமா, இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்த?
டேய் டேய், கூட்டம் போட்டாங்க எந்த கம்பெனிக்கு போலான்னு.
என்னடி ஆச்சு? என்ன என்னடி என்
என்னப்பா பண்ற?
எதுவும் இல்லம்மா.
முகத்தை பார்த்து பேச மாட்டியா?
கூட்டமா
அதனாலதான்.
ஏய் வாய முடி, இங்க பாருடி.
இளவரசே, இந்த நாட்டிலே
சரிதான், என் மேல எதனா கோவமா உனக்கு? பிறகு என்ன பார்த்து பேசுறீங்கன்னா அங்கங்க பாத்துக்கிட்டு இருக்க என்னடி?
ஒண்ணும் இல்லடி.
நீங்க பாரு, உங்ககிட்ட சந்தோஷமான விஷயம் எனக்கு சொல்லுங்க. ஓடி வாங்க. இங்க பாரு, வெளிநாட்டுக்கு என்னுடைய அண்ணன் படிப்பதற்கு சென்றிருக்கிறாரே, இப்போ நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாரு.
என்னடி? ஆமா, எனக்கு தான் தெரியும்.
என்னடி
தெரியுமா?
தெரியுமா?
என்னடி?
ஏய், அடுத்தது நம்மளுக்கு தான் உங்களுக்கு வம்பு.
கூட்டமா இருக்கிறீங்க. ஆமா, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெளிவா சொல்லுன்னு சொல்ல வந்தடி.
ரொம்ப அவசரம், ஓடி வாய மூடி. இங்க பாரு, அவர் தான் என்னுடைய அண்ணன்.
ஏய் சரிதா,
எனக்கு அண்ணன்னா அவர் உனக்கு அண்ணன் தான், சரியா?
அண்ணன்
அண்ணனா?
ஆமா, அண்ணன் அண்ணன்.
அண்ணனா
என்னண்ணா?
நீ நினைக்கிறத பார்த்தா வேற எங்கேயோ போத கதை.
அண்ணனா?
ஏய் சரிதா, shut up your mouth.
ஆமா, வாங்கோ அண்ணா, போங்க.
உம்மால வீங்க போட சூட்டு. இளவரசே, இந்த நாட்டிலே கொலை கொள்ளை என்று உரைக்கிறீர்கள்.
ஆமா,
இதற்கு ஏதாவது சாட்சி இருக்கிறதா?
சாட்சி சாட்சி தானே.
சாட்சி இருக்கின்றது மன்னா.
இதோ இந்த பெண் தான் என்னை
என்ன
சரிதா சரிதா, நீதான் சாட்சியா?
காப்பாற்றினார்.
ஆமா
பௌ.
பரிதாதான் சாட்சி.
டேய் போடா, பேசி பார்க்கலாம்.
மன்னா, உங்களுடைய மகனை கொலை செய்ய வரும்பொழுது தடுத்தது நான் தான்.
வரும்பொழுது
நீயா?
ஆமா, அவர் உயிரை காப்பாற்றியதும் நான் தான்.
டேய் என்னென்ன வந்தாங்க
யார்
இந்த பெண் தான்,
பாரு.
அந்த முகமூடி கொள்ளையர்களா?
இந்த பெண் தான், இந்த பெண் தான்.
உண்மைதான்.
முகமூடி கொள்ளையர் நீ தடுத்து நிறுத்தினாயா?
ஆமா
ஆமாம், அவர்கள் எப்படி இருப்பார்கள்?
அவர் பார்ப்பதற்கு இவரை போல இருந்ததா?
ஏய்,
ஆமாண்டா. ஏ அறிவு, நீ சொல்றத பார்த்தா இவரை போலதான்டா இருந்தது.
ஏய், ஒரு ஆளை போல ஊர்ல ஏழு பேர் இருக்கிறான், முன்சாமி மூணு பேர் இருக்கிறான்.
ஏய்,
கூட வந்தாலும் உன்ன மாதிரி இருந்ததுடா.
ஓ, நான் கிடையாது, கிடையாது. நாங்க ஒரு தண்டாங்க.
மன்னா,
இந்த பாழம் படத்துக்கு எப்படிலாம் நடிக்க வேண்டியது.
நான் கூறும் வார்த்தை அத்தனையும் உண்மைதான் மன்னா.
உண்மையாவா?
ஆமா,
ஆமா, அந்த முகமுடி கொள்ளையன் ஏதாவது அடையாளம் விட்டு சென்றலாமா?
உண்மைதான். அதற்கு சாட்சியாக என்னிடத்தில் ஒரு பொருள் இருக்கின்றது, கொண்டு
பொருள் இருக்கிறதா?
சாட்சியா?
சீக்கிரம் கொண்டு வாமா, சீக்கிரம் கொண்டு வா.
வருகின்றேன்.
என்னடா?
மன்னா, இதோ பார்த்தீங்களா?
ஐயோ,
அந்த முகமூடி கொள்ளையர்கள் இந்த கட்டாரியை தான் தவற விட்டு
அப்படியா?
இதுதான் சாட்சி மன்னா.
குடும்பா யார் என்று பார்க்கலாம். குடும்பா குடும்பா.
நீ என்னிடம் கொடு. யாரு யார்
சாட்சியா?
ஆ, வேற என்ன?
இந்த கட்டி வந்து வாயை காட்டு என்ன காட்டாப்பா நாங்க சொல்லுமா?
மன்னா, அதில் ஏதோ ஒரு பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது.
என்ன பேர் இருக்குது?
ஏய், பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
நான் கண்டுபிடிக்கிறேன். ஏய், அந்த பெயரை கண்டா நான் கண்டுபிடிக்கிறேன். யாருன்னு?
டேய் டேய் டேய், வாயில போடா டேய்.
இந்த பெயரை காணவில்லையே.
பாருங்க, அந்த பேர் இருக்குதான்னு பாருங்க.
ஏய், பெயர் இல்லை இதில்.
ஆஹ்
இந்த கட்டாரையில் பெயர் இல்லை.
சொல்றத பார்த்தா நாங்க ரெண்டு பேர் தான் போய் நம்ம
அதாக சொல்லாங்கன்னு ஆசைப்படுறா பாரு.
ஏய், இருந்தாலும் அண்ணா இங்க பாருங்க, என்னுடைய மகன் வரும் பொழுது கொலை வந்த அந்த கொலகாரன் யாருன்னு தான் தேடி கண்டுபிடிக்கணும்னா நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
என்னம்மா? நான் கண்டுபிடிக்கிறேன். அவன் யாராக இருந்தாலும் விட மாட்டேன் அவனை.
ஒரு கேஸ்ல நின்னு கிடக்குற மாட்டு வண்டி அதை எப்ப சரிதான். இதற்கு சாட்சி உயிரற்ற இந்த வாள், உயிரற்ற இந்த வாள் செல்லுபடியாகாது.
அப்படி என்றால் ஐயோ,
வேற சாட்சா
சாட்சி செல்லாது.
இந்த கட்டாரியை தவிர வேறு என்னிடத்தில் எந்த சாட்சியும் கிடையாது மன்னா.
வேற ஏதாவது சாட்சி இருக்கிறதா சார்? அப்போது நான் கண்டுபிடிக்கிறேன்.
மூத்திரம் பேசிப்ப
அவர்கள் இருவரும் முகத்திலே முகமூடி அணிந்திருந்ததால் முகத்தை பார்க்க முடியவில்லை.
முகமூடி அணிந்திருக்கிறாளோ?
அதனால் தவறவிட்ட கட்டாரி மட்டும்தான் என்னிடத்தில் இருந்தது.
அதுக்குதான் சொன்னேன் நானு, முகமுடி போட்டு போலாண்டான்னு சொன்னேன். நீ வானான்னு சொன்ன எப்படியா பையன் உன்னை அறமாட்டு
அப்பா, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கின்றது.
இல்லப்பா,
அதில் ஒருவன் இவன் போல் தான் இருந்தான்.
நாய் கிடையாதுப்பா. நானே ஏற முடியாத இறங்க முடியாத.
உனக்கு ஏப்பா சந்தேகம்? அந்த முகமூடி அரண்மனையில் இருக்கிறது, தனியாக எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த முகமூடி கொண்டாந்து கட்டி விடு.
இல்லைங்க, என்னையா பார்த்தா
இல்லைன்னா ஒரு டவுல் எடுத்து கட்டு.
அப்பா சரியான யோசனை. முகமூடி எடுத்துட்டு வாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கட்டுவாங்க.
சரியப்பா.
போய் தான் கண்டுபிடிக்கிறேன்.
அப்படியா?
புறப்படுத்துமா?
ஆகட்டும் அண்ணா,
ஏய், புறப்பட்டு தேடி கண்டுபிடிக்கலாம் அவர்களை.
இருங்க. இருந்தாலும் எனக்கு ஆமா உங்களுக்கும் வயசாகிடுச்சுங்க. இந்த நாட்டுல எத்தனையோ எதிரிங்க போர்த்தலுக்கு வரும்பொழுது உங்களால என்ன செய்ய முடியும்?
கண்ணே ஆரவள்ளி,
ஏய் போனாண்டே பையன் மன வெட்டல பாக்குற.
கண்ணே ஆரவள்ளி, நீ உரைத்த வண்ணம் மகனோ சிறியவனாக இருக்கிறார்.
எனக்கு ஆமா
இந்த நாட்டை பாதுகாக்கும் திறன் அவனுக்கு கிடையாது.
உண்மைதாங்க,
காரணம் என்ன தெரியுமா? ஒரு கருத்த முகமூடி இவனை தாக்க வருவதை அவனிடத்திலிருந்து தப்பிக்க இவனால் முடியாமல் பாவம் சரிதா வந்து காப்பாற்றிருக்கிறார்.
உண்மைதாங்க.
அப்படி இருக்க பொழுது இந்த நாட்டின் பொறுப்பை மகனிடத்தில் ஒப்படைத்தால் பொறுப்பை ஏற்றி சிறப்பாக செய்வானோ செய்வானோ தெரியாது.
பொழுது அப்படி கூட யாரு கொடுக்க போறீங்க?
ஆகினாலே எனக்கு வாழ்க்கை கொடுத்தவர் என் மனைவி இருந்து விட்ட பிறகு இந்த செல்வங்களை வளர்ப்பதற்காக உன்னை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தார் உன் அண்ணன்.
ஆமா,
அந்த தியாக குணத்திற்காக இந்த நாட்டின் பொறுப்பை என்னுடைய மைத்துனரிடத்திலே ஒப்படைக்க.
குணத்திற்காக சரியான முடிவுங்க.
நிறுத்துங்கள் அப்பா. இவனுக்கு நாட்டை மணிமுடி சுட்ட வேண்டுமா? இவன் யார்? ஒரு வேலைக்காரன் நாய் அப்பா. இவன் கரத்தால் மணிமுடி சுட்டி என் நாட்டை ஆள வேண்டுமா? அப்பா, தந்தைக்கு பிறகு இந்த தனையன் தானே நாட்டை ஆள வேண்டும்.
செருப்பால் அடி.
நான் தான் என் நாட்டை ஆட்சி செய்வேன்.
Oh my God.
இவன் கரத்தால் மணிமுடி சுட்டி என் நாட்டை சீரம் சிறப்போல் ஆட்சி செய்தால் என்னப்பா லாபம் அது?
இவன்
அம்மா போய் எரி போல கடிக்க வராமா நம்மள.
என் நாட்டை ஆள்வதற்கு என்னப்பா தகுதி தராதரம் இருக்கின்றது இவனுக்கு?
மகனே அனந்தா, அவசரப்படாதப்பா, ஆத்திரப்படாதே.
அப்பா
ஆத்திரம் அழிவுக்கு சத்துரு. சொல்வதை கேள். ஆயிரம் தான் இருந்தாலும் உன் தங்கச்சியை கூட்டி கொடுத்து
அப்பா இங்க பாருங்கப்பா, அண்ணன் கூறுவதில் என்ன தவறு இருக்கின்றது? அப்பா, அவனுடைய கருத்தினால் அண்ணனுக்கு மறுபடி சுற்றுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆ
அவன் யாரவன்? அவன் எப்பேற்பட்டவன்? அப்பா, அவனோ ஒரு வேலைக்காரன் நாய்.
வேலைக்காரன்
கேக்குறான்.
பார்த்து வேலைக்காரன் நான் என்ன உரைக்கிறேன்?
அது மட்டுமா, வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து நம்முடைய நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய் இவன்.
தலைவலி அமுதாஞ்சன்.
எனக்கு
அவனுடைய கரத்தினால் அண்ணனுக்கு மறுபடி சுற்றுவதா? அது ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் யாருப்பா? அவன் அவன் எப்பேற்பட்டவன்? அவனோ ஒரு எச்சகளை, இவனோ ஒரு நாய் நக்கரைகளை.
ஏய், அட நான் என்ன கிடையாது, எச்சார ஒரு சிரிக்கிற முறையில
அட எத்த இலை என் இலைய நாயினா
அது கூட பேசுகிறாய்.
மகனே அகிலா,
சரிதா
அப்பா,
என்னங்க போது நிறுத்துங்க. அவர் யாரு? என்னுடைய அண்ணன். என்னுடைய அண்ணனுக்கு நாட்டுல மரியாதை கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு நாட்டுல இருக்கணுங்க?
புறப்பட போகலாம் தங்க வாமா.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க.
அகிலா,
ஐயோ அம்மா,
நான் கட்ட தாலி எப்படி அலாலப்படுத்து போறேன்? நான் கட்ட தாலி எப்படி அலாலப்படுத்து போறேன்? ஐயா அகிலா, ஐயோ வயசாகி போச்சு.
ஏய் என்ன உடாரு
அம்மா ஏமா
வாடி செவிடா முட போலாம்.
ஏய் என்னடா?
நாய் கீழே வாய வைக்கிறேன்.
அகிலா,
செவிடா பசங்கள, எங்க அம்மா சின்ன வயசா இருந்தாலும் நீ படுக்கிறதுக்கு நான் கூட்டி கொடுத்ததுல பசங்க வந்துட்டு எங்க தாலியா இருக்குது. தாலி செவிடா போலாம்.
ஏய் ஐயோ, இவன் என்னமோ கலகம் பண்றான்.
தங்கச்சி தாலி அறுத்துட்டா.
ஏன்டா அப்படி பண்ற? அம்மா இங்க வாங்கம்மா.
என்
ஏமா இப்படி செய்யறீங்க?
என் தெய்வமே ஆரவல்லி
அதுக்கு அவங்க கொடுக்கிற பொண்ணுதான்.
அம்மா, உன் கால்ல விழுகிறேன், வாங்க. நீங்க வாங்கம்மா, சொன்னா கேளுங்கம்மா, வாங்கம்மா.
வேணாம் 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 வேணாம்.
டேய்
ஏய் ஏ விக்கி, ஏ விக்கி,
எப்படி ஆளுங்க பிளான் பார்த்தா பார்க்கலாம் பாரு.
ஏ விக்கி,
அண்ணா, நீங்க பால் விழுந்துட்டு வாங்கண்ணா.
ஏ விக்கி.
ஐயா என் தாலி என்ன பாருங்க ஐயா ஐயா
போக வேண்டும் என்றால்
டேய், அவளை இட்டு மூட்டாங்க, நம்ம எங்க போறோம்?
போடா, குதிரை கொஞ்சம் சாப்பிடா.
எப்போ போறோம் மழை.
டேய்
ஓம் சாமியே புரிவாய் சரவண எங்க அப்பா.
டேய் இங்க வாடா. இது ஒண்ணு கெட்டு போகல. இந்த தாலி நான் போடணும்னா இவங்க ரெண்டு பேரும் அண்ணனோட மன்னிப்பு கேக்குறேன்டா. மன்னிப்பு கேக்குறேன்டா.
அம்மா, இங்க பாருங்கம்மா, மன்னிப்பு கேட்கறது பிறகு இருக்கட்டும்.
அப்படியா?
அம்மா, இந்த மாபெரும் சபைகள் நாட்டு மக்கள் எல்லாம் அமர்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்பா கட்டின திருமாங்கலத்தை கட்டி வெளியே போடுறீங்களே, நியாயமா இது?
என் அண்ணன் தான் எனக்கு பெருசு நினைச்சிட்டு போட்டோம்.
பாக்குறவங்க உங்களை தவறா நினைக்க மாட்டாங்க.
அத பத்தி எனக்கு கவலை கிடையாது.
மாடியா நீ அழாதம்மா, தாலி அத்துட்டாங்களா நான் காட்டுறேன், நீ நான் தான் சொன்னேன் சின்ன சித்தப்பா நான் உங்களுக்கு.
ஏய் ஏய் என்ன நடக்குறாங்க பாத்தியாடி?
என்னம்மா, ஏன் தோழி,
சரிதா எப்படியா முண்டா சைச்சிருவேன் முண்டா நானு.
என்னடா? ஏய், என்ன வாயில மண்ணு?
ஏய் பேட்டரி எடுத்துக்காதடா.
குடுறா குடு.
என் தெய்வமே இதே யாரா இதே போல குடும்பம் தான் உலகம் ஊரு. ஓஹோ ஓஹோ,
சரிங்க,
ஏப்பா இவனை இங்க சேர்த்து வச்சிருக்கிறீங்க? ஐயோ, ஒரே துர்நாற்றம் அடிக்குது.
ஏமா அவசரப்பட்டு தாலியெல்லாம் கைடி போடுறேன்.
அதெல்லாம் போகட்டும். என்னங்க அதெல்லாம் இங்க முக்கியமே கிடையாதுங்க.
சரிம்மா, நீ என்ன சொல்றியோ அதான் இனிமே.
இதுக்கப்புறம் இந்த நாட்டை யாரும் ஆள வேண்டாம். இதற்கப்புறமா நீங்க இருக்கிற நாட்டை நீங்களே ஆளுங்க, சரிங்களா?
நான் இருக்கிற வரணுமா?
அதுவே எனக்கு போதுங்க, அதுவே
சரிம்மா.
நான் நாத்த நாத்த அடிக்குதுன்னு சொல்றாங்களே,
போதும். ஏய்
அப்பா, அவனை போக சொல்லுங்கப்பா.
மோட்டு பரிசா
ஏய், அங்கேயே வா.
நாத்த அடிக்குதுடா.
ஏய்
ஐயோ, அட்டி பாக்குறாங்க மண்ணு.
சுகர் கொஞ்சம் அதிகமா இருக்குது.
அச்சி பாய் என்னங்க இருந்தாலும்
சரிம்மா சரிம்மா, நான் சென்று ஓய்வெடுக்கிறேன்.
ஆகட்டும்.
அவங்க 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 வேலையை பாருங்க.
பாதி நாட்டுப்புறத்தை யார் தான் ஆள வேண்டும்?
அம்மா
இல்லப்பா, தற்சமயம் நாட்டின் பொறுப்பை நானே கவனிக்கிறேன்.
என்னங்க இருந்தாலும் என் மகன் சொல்ல கேட்டு வரேங்க.
என்னம்மா
அம்மா, இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னமாச்சு? ஆமா,
அதனால குளக்கரைக்கு சென்று நான் குளிச்சுட்டு வரமா. நானும் என் தோழியும் போயிட்டு வரோம்.
குளக்கரைக்கா?
ஆமாம்மா.
நீயா? ஐயோ, நீ சின்ன குழந்தைமா. அது மட்டுமா, பொம்பளை பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
அம்மா, எதற்காகமா பயப்படுறீங்க? நான் இருக்கிறேம்மா.
இந்த தேவடியா தடாகரா நமக்கு வேலை வாங்கும்.
அதனால அகிலாவே எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம நான் குளக்கரைக்கு கொண்டு போய் கொண்டு வரேம்மா.
ஆ, நீ நீ சீக்கிரமா
சரிதா? ஏய்
எங்கெல்லாம் ரெண்டு பாட்டு பாட்டு உள்ள உட்காந்து கிடப்பா. யாரு பண்ண வேலைன்னு தெரியல.
சரிதா,
சரிதா?
ஐயா.
கருத்த முகமுடத்திலிருந்து என் மகன் உயிரை காப்பாற்றியது நீ அல்லவா?
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா. உண்மைதான் ஐயா.
நீ என் மகளோடு சென்றால் அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கமா.
சரிங்க ஐயா.
போனம்மா வந்தமான்னு இருக்கம்மா, அப்படியே போயிட்டு போறீங்கோ.
சரிங்க ஐயா.
திக்கு திக்கு மனசு.
ஏன்
இருந்தாலும் நீங்க ஒரு புறப்படுங்க.
நான் போறேன்.
ஆகட்டும். ஏய் என்ன?
என்னடா ஊமை படம் ஓட்டிக்கிறீங்க?
ஏண்டி, குளக்கரைக்கு போலாம், நேரம் ஆயிடுச்சு.
பாய் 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 பாய்.
குளக்கரைக்கு போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வருமா.
நான் உன்னை தனிமையில தான் கேட்க போறேன். புறப்பட்டு போகலாம்.
ஐயா பையா
அம்மா அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
இல்ல இல்ல, ஆகட்டும் ஆகட்டும்.
போய் வாடி.
சரிதா, வா வாடி வா. ஏய் வாங்க அண்ணாடி உட்காருங்க. சரிதா? ஆமா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்னடி பயப்படுற?
ஒண்ணும் இல்லம்மா.
ஆமா, என்னுடைய மகன் அரண்மனைக்கு வந்தான். நீ எப்படி என் மகனை பார்த்த?
உங்க மகனியா அரண்மனையில இப்பொழுது வரும்பொழுதுதாம்மா பார்த்தேன்.
ஆமா. ஏய், பொய் சொல்லாத.
சத்தியமா.
நீதான் என்னுடைய மகனை உயிரை காப்பாத்தனல்ல.
ஆமா
அவன் வருவான்னு கரெக்டா உனக்கு எப்படி தெரியும்? அவனை கொலை செய்யும் பொழுது கரெக்டா அந்த இடத்துக்கு நீ போயிருக்கனா உனக்கு எப்படி தெரியும்?
அம்மா, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுமா.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது. பொய் சொல்லாத.
அகிலாவை பார்க்க அரண்மனைக்கு வரும் வழியில தான் அந்த யாரோ முகமுடி கொள்ளையர்கள் உங்க மகனை கொலை செய்ய வந்தாங்கம்மா. அப்படி எதர்ச்சியா தான் நான் காப்பாத்தினேன் தவிர
அப்படியா?
அடி ஆட்டி
அவருக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுமா.
அப்படின்னா என் மகனை முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
சத்தியமா கிடையாதுமா,
என் மகனுக்கு கூட ஒண்ணும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
சரி சரி, இருந்தாலும் இப்பொழுது அகிலாவை கூட்டிட்டு கொலக்கரைக்கு போறேன்.
ஆமா
அங்க அகிலாவுக்கு எதனா ஒண்ணு ஆச்சு உன்னை உயிரோடவே விட மாட்டேன். சரியா?
அம்மா, எதுவும் ஆபத்து வராம அகிலாவை பத்திரமா நான் கூப்பிட்டு வரேம்மா.
அப்படியா?
ஆமாம்மா, போயிட்டு வரேம்மா.
அகிலா, சரிதான். ஏய் வாடி, இங்க வா. மீண்டும் மீண்டும் சொல்றேன், உன்னை நம்பிதான் என்னுடைய மகள் அனுப்புறேன். சரியா? பார்த்து பத்திரம். சரியா? போயிட்டு வா, போயிட்டு வா.
சரிங்கம்மா.
பாத்து பாத்து போடி. அண்ணா.
பாத்தீங்களா? என்ன ஒரு சாரி வந்து பாத்தீங்களா?
என்ன அவமானப்படுத்தவில்லை இந்நாட்டு
இளவரசி, அவளை விட மாட்டேன் நான்.
ஆமாண்ணா.
டேய், இதுக்கு தகுதியான வழி ஒன்று
இருக்கிறது வாக்குறுகிறேன்.
சரிண்ணா, அது மட்டும் கிடைக்காது.
இப்படி
இங்க பாருங்க, இப்ப அகிலா எங்க போறா? குளக்கரைக்கு போறா.
குளக்கரைக்கு செல்கிறான்.
அங்க சென்று அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்து நீங்க தான் வரணும்.
அப்படியா?
சரியா?
பின்தொடர்ந்து செல்கிறேன்.
நான் புறப்படட்டுமா?
அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று
பின்தொடர்ந்து கவனிக்கிறேன்.
டேய், நீ துணையா போகணும், வேணையா போக கூடாது.
ஐயோ அம்மா, எங்க அம்மாவுக்கு தோலை உடிச்சிருவியா?
உன் தோலை உரிச்சிடும் நான் உன்னை உன்னை உரிச்சிருவேன்டா.
போமா.
நான் புறப்படட்டுமா?
புறப்படுமா?
போயிட்டு வரேண்ணா.
செல்லுறா.
கத்தியை தீர்த்தக்கூடாது, நமது புத்தியை தீர்த்த வேண்டும்.
தீட்டுக்கிறேன் தீட்டுக்கிறேன்.
ஐயா
ஒரு பொட்டச்சிரிக்கு என்ன பார்த்து என்ன வார்த்தை கூறினார்?
கேட்டாளா அந்த குளத்தால?
விடலாமா அவளை?
ஐயா
விட மாட்டேன்.
அகராவா ஐயா வச்சுக்கு
ஐயா,
ஒரு சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை கூறி நானா வேலைக்காரன்?
இந்த நாடு போனாலும் போகட்டுங்க. இந்நாட்டு இளவரசி அகிலா, அவள் மீது நீண்ட நாட்களாக உனக்கு ஆசை.
உண்மைதான்டா.
இப்போது அவள் எங்கு செல்கிறாள்?
அந்த அகிலா மீது உனக்கு ஆசை. அவள்
விட மாட்டேனா?
இப்போது செல்கிறாள்.
அந்த சரிதா மீது எனக்கு ஆசை.
சரியா கொடுக்காசியா?
அகிலா உனக்கு, சரிதா எனக்கு.
சரிதான் உனக்கு
ஒரு கல்லுல இல்ல நாலு மாங்க.
இரண்டு மாங்காய்.
புறப்பட குலக்கிறது
ஐயா குளக்கரை செல்கின்றார். குளத்தில் நீர் ஆடுகிறாளா? என்ன நடக்கிறது?
பின்தொடர்ந்து செல்லலாம்.
பின்தொடர்ந்தே பார்க்கலாம்.